அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ரொம்ப இலகுவான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஜுமாவுடைய தினம் என்பது மிக முக்கியமான ஒரு நாள், ஒரு சின்ன பெருநாள். இந்த நாள் என்பது நமக்கு காலை முதல் இரவு வரைக்கும் ஒரு பரக்கத்தான ஒரு நேரம் நமக்கு கிடைக்குது. இதில் இருக்கக்கூடிய எல்லா நேரமுமே பரக்கத்தான். அதை இன்னும் நம்ம வந்து சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா கட்டாயம் அமல்கள் செஞ்சால் மட்டும்தான் முடியும். நம்ம சும்மா உட்காந்துருந்தோம் அப்படின்னா இந்த நாளை அல்லாஹ் தஆலா நமக்கு எப்படி சிறப்பாக மாற்றுவான்? இந்த நாள் நமக்கு ரசூல்லா நமக்கு சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய அமல்கள் செய்ய சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறனால நம்ம இதை கையில் எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். இன்னும் நம்ம பாவ மன்னிப்புக்காக இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்னும் இந்த நாளை நம்மளோட வாழ்க்கை ரொம்ப வளமான ஒரு பாதையை நோக்கி போகிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் இந்த ஜுமாவுடைய தினத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாலே போதும், அடுத்த ஏழு நாளைக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் நலவும் நடக்கும். இது கட்டாயமாக நீங்கள் பார்க்க முடியும். எனவே இந்த ஜுமாவுடைய தினத்தை இதுவரையும் நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்க கண்டிப்பாக. ஏன்னா அமல்கள் செய்யக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நபர் தான் அமல் செய்வாங்க, அந்த குடும்பத்துக்கே அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வான். ஒரு நபர் தான் இந்த ஜுமாவுடைய தினத்தை ரொம்ப ஸ்பெஷலாக பார்ப்பாங்க, அந்த நாளை நிறைய அமல் செய்வாங்க. ஆனால் அந்த குடும்பத்துக்கே அல்லாஹ் தஆலா எல்லா சிறப்புகளையும் கொடுப்பான். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவான், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஊருக்குள்ளேயே அவங்க வந்து ஒரு ரொம்ப கண்ணியமாக ரொம்ப அந்தஸ்தான ஒரு உயரத்தில் இருப்பாங்க. அது எல்லாமே இந்த அமல்கள்னால தான் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபராவது அந்தந்த நாளை பயன்படுத்தி அந்தந்த அமல்களை செஞ்சாங்க அப்படின்னாலே போதும், அல்ஹம்துலில்லாஹ் அவங்க குடும்பம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். ஏன்னா இதெல்லாம் நான் ரொம்ப கண்கூட நான் பார்த்துட்டு இருக்கேன். எந்த ஒரு தாய் அமல் செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்களோ அவங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தவறான பாதையில் போகவே போகாது. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அந்த தாயினுடைய அமல்களை கொண்டு அல்லாஹ் தஆலா அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ரொம்ப சிறப்பாக மாற்றுவான். எனவே இந்த ஜுமாவுடைய தினத்தை எல்லோருமே பயன்படுத்துங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன சின்ன அமல்களையாவது செய்யுங்க. எப்போவுமே நம்ம லுகர் முடிச்சுட்டு எந்திரிச்சிருவோம். ஆனால் இன்றைக்கு ஜுமாவுடைய தினமாக இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் சூரா கஹஃபை ஓதுங்க. இன்னும் ஜுமா முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன தஸ்பீகையாவது நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். வாரம் தவறாமல் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அது மட்டுமல்ல, ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? நம்முடைய தலைவர் ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அப்போ அது எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த வாரம் முழுக்க நமக்கு எதெல்லாம் வேணும், எதெல்லாம் நடக்கணும், எதிலிருந்தெல்லாம் நம்ம வெளியில் வரணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ எல்லா நாளும் நமக்கு சிறப்பு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பான வாழ்க்கையாக தான் இருக்கும். மற்றவங்க முன்னாடி ரொம்ப உயர்ந்த ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ முடியும். எனவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அதனால தான் ஒவ்வொரு வாரமும் ஒரு சின்ன அமலையாவது செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற அமல் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் தஆலா உங்கள் ஒட்டுமொத்த துஆவையும் கபூலாக்குவான். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவான். இதை மட்டும் இந்த வாரம் நீங்கள் தவறாமல் முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ள உங்களுக்கு ரெண்டு பெரிய ஹாஜத்து நிறைவேறும். ஒன்று என்ன, நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறணும், நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னு நினைப்போம். ரெண்டாவது விஷயம் என்ன நினைப்போம், பணம் தாராளமாக நம்ம கையில் இருக்கணும், நம்ம நினைக்கிற எல்லா காரியத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பணம் நமக்கு தேவை, அந்த பண தேவை பூர்த்தியாகணும்னு நினைப்போம். இந்த ரெண்டுமே இந்த ரெண்டு வார்த்தையில உங்களுக்கு கிடைச்சு போயிடும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நீங்க இந்த ரெண்டு வார்த்தையை வெறும் ஐம்பது முறை தஸ்பீஹ் செய்யுங்க. ஜுமா முடிச்சுட்டு உங்களுக்கு பீரியட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தொழ முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு திக்ரை மட்டும் இன்றைக்கு தாராளமாக சொல்லி பாருங்க. உங்கள் அனைவருடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் நம்முடைய ஹாஜத்துக்களுக்கு லக்கடிக்கக்கூடிய, நம்முடைய செல்வத்துக்கு லக்கடிக்கக்கூடிய யா கனியு யா ரப்பனா. அல்லாஹ்வினுடைய சிறந்த ரெண்டு தன்மைகள். யா கனியு அப்படின்னா என்ன? தேவைகளற்றவன், இன்னும் வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவன், செல்வ சீமானாக்கக்கூடியவன். சுபஹானல்லாஹ், இந்த ஒரு திருநாமத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சாலே போதும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்ம அடைந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, யா ரப்பனா அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை சொல்லி தான் அவங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. அதுவும் யா ரப்பனான்னு சொல்லும்போது நமக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்குமே அல்லாஹாலா நலவை கொடுப்பான். இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா எல்லா முஃமின்களுடைய துஆவையும் அல்லாஹாலா கபூலாக்குவான். அந்த அளவு நம்ம ஒரு பொதுவான ஒரு வார்த்தையை நம்ம கேட்குறோம், எங்களுடைய ரப்பே அப்படின்னு நம்ம அல்லாஹுவை அழைக்கிறோம். இந்த வார்த்தையை சொல்லி அழைக்கும் போது அல்லாஹ் நம்முடைய எந்த ஒரு துஆவையும் தட்டி கழிக்கவே மாட்டான். கை ஏந்தினால் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த ரெண்டு சின்ன வார்த்தை, ஆனால் சக்தி பெற்ற வார்த்தை, அல்லாஹ்வினுடைய ரெண்டு தன்மை, இதை கொண்டு அல்லாஹ்விடத்துல நீங்கள் கேளுங்க. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாரமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, அழகையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க, அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம கேட்பது கிடைக்கும் கிதாப் இப்போ ரெடியாக இருக்குது. அது மட்டுமல்ல, கூட தௌபா புக்கையும் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இந்த ரெண்டு புக்குமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணிக்கலாம்.
அது மட்டுமல்ல, சிறந்ததிலும் சிறந்ததை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் இந்த ரெண்டு கிதாபுகளையும் சதக்கத்துல் ஜாரியாவாக நீங்கள் மற்றவங்களுக்கு தர்மம் கொடுக்கலாம். அதனுடைய பலனை கொண்டு அல்லாஹாலா இரு உலகிலும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹாலா அனைத்து விதமான செல்வங்களையும் அனைத்து விதமான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நன்மைகளையும் கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.